மாணவன் சபரி கண்ணன் விஷம் அருந்தி தற்கொலை செய்து கொண்ட விவகாரம் ஒரு பக்கம் பரபரப்பை ஏற்படுத்தியிருக்கிற நிலையில மற்றொரு புறம் பள்ளி வாகனம் தீ வைத்து எரிக்கப்பட்ட சம்பவம் தொடர்பா பள்ளி நிர்வாகம் சார்பில் தற்பொழுது புகார் கொடுக்கப்பட்டிருக்கு. இந்த புகாரினுடைய தன்மை என்ன அப்படிங்கறத விரிவா நாம பார்க்க இருக்கிறோம். எம்முடன் செய்தியாளர் ராமசுந்தரம் இணைப்பில் இணைகிறார். ராமசுந்தரம் வணக்கம். இப்ப இந்த விவகாரத்துல பள்ளி தரப்புல என்ன புகாரை முன்வைக்கிறாங்க, இதற்கு காவல்துறை தரப்பிலிருந்து என்ன நடவடிக்கை தொடர்ந்து எடுக்கப்பட்டு வருது, என்ன நிலவரம்?
மாணவன் சபரிகண்ணன் உயிரிழந்த விவகாரம் தொடர்பாக ஏற்கனவே சந்தேக மரணம் என வழக்கு பதிவு செய்யப்பட்டிருக்கிறது. அந்த சந்தேக மரணத்தின் அடிப்படையில் தான் அந்த போஸ்ட்மார்ட்டம், அதாவது மாணவனது உடல் வந்து மதுரையில வைத்து போஸ்ட்மார்ட்டம் செய்யப்பட்டு உடல் நேற்றைய தினம் கொண்டு வரப்பட்டது. இந்த நிலையில அந்த முதல் தகவல் அறிக்கை, அதாவது அந்த மாணவருடைய மரணத்துல முதல் தகவல் அறிக்கை பதிவு செய்யப்பட்டதுல எந்த விதமான ஒரு தகவலும் வந்து அதுல வந்து குறிப்பிடப்படவில்லை என்று கூறிதான் நேற்றைய தினம் வந்து போராட்டத்தில் ஈடுபட்டார்கள். பள்ளி நிர்வாகம் மீது எங்களது குற்றச்சாட்டை நாங்கள் முன்வைத்த நிலையிலும் எங்களது குற்றச்சாட்டை வந்து அந்த பள்ளி நிர்வாகத்தின் மீது எந்த ஒரு தகவலையும் அந்த முதல் தகவல் அறிக்கையை பதிவு செய்யவில்லை என வந்து புகார் அளித்து தான் அந்த நேற்றைய தினம் வந்து அந்த வீரநல்லூர் சாலையில மிகப்பெரிய அளவிலான போராட்டத்துல பெற்றோர் மற்றும் உறவினர்கள் வந்து ஈடுபட்டார்கள். இந்த நிலையில அவங்க உறவினர்கள் தரப்புல வந்து ஒரு புகார் பெறப்பட்டிருக்கிறது. அதாவது மாணவனுடைய அந்த சம்பவம் தொடர்பான அந்த புகார் பெறப்பட்டிருக்கிறது. பள்ளி நிர்வாகத்தின் மீதும் அந்த பள்ளி ஆசிரியர் மீதும் குறிப்பிட்டு அந்த புகாரை வந்து அவர்கள் வந்து வழங்கியிருக்கிறார்கள். அதன் அடிப்படையில தற்போது அந்த விசாரணை வந்து ஒருபுறம் காவல்துறையினர் வந்து மேற்கொண்டிருந்த சூழல்ல தான் நேற்று இரவு திடீரென அந்த பள்ளி வாகனங்கள் தீப்பிடித்து எரிந்த சம்பவம் வந்து நடைபெற்றது. தற்போது அந்த பள்ளி வாகனங்கள் எரிந்த விபத்து தொடர்பாக புகாரானது பள்ளி நிர்வாகத்தின் மூலம் வந்து கொடுக்கப்பட்டிருக்கிறது. அந்த புகாரின் அடிப்படையில் தற்போது தடய அறிவியல் துறையினர் வந்து சோதனையானது ஈடுபட்டு உதவி இயக்குநர் தலைமையில அந்த சோதனையை வந்து தடய அறிவியல் துறையினர் ஈடுபட்டிருக்கிறார்கள். அதாவது பெட்ரோல் குண்டு வீசப்பட்டதாக ஒரு தகவல் வந்து பரப்பப்பட்டது. எதன் காரணமாக இந்த வாகனம் வந்து எரிந்தது என்பது தொடர்பாக அந்த விசாரணையை வந்து தடய அறிவியல் துறையின் மூலம் வந்து மேற்கொள்ளப்பட்டிருக்கிறது. அந்த பெட்ரோல் குண்டு வீச்சா அல்லது வேற ஏதேனும் காரணத்தினால் அந்த வாகனம் எரிந்ததா என்பது குறித்தான அந்த விசாரணை தான் தற்போது தீவிரமாக செய்து கொண்டிருக்கிறார்கள். ஏற்கனவே இந்த விவகாரம் தொடர்பாக அந்த உறவினர் மாணவர் மாணவ உயிரிழந்த மாணவனுடைய உறவினர்கள் சொல்லும் போது எங்களுக்கும் இந்த சம்பவத்திற்கும் எந்த தொடர்பும் கிடையாது, காவல்துறையிடம் நாங்கள் வந்து புகாரை தெரிவித்தோம், புகாரை தெரிவித்து அவர்கள் அளித்த வாக்குறுதியின் அடிப்படையில் அங்கிருந்து கலைந்து சென்று விட்டோம் என்று சொன்னார்கள். இந்த நிலையில தான் தற்போது அந்த வாகனமும் எரிந்திருக்கிறது. அந்த சிசிடிவி கேமரா காட்சிகள்லாம் ஆய்வு மேற்கொள்ளப்பட்டு வருகிறது. சந்தேகத்தின் அடிப்படையில் ஒரு மூன்று பேரை வந்து காவல்துறையினர் வந்து தீவிரமாக தேடி வருகிறார்கள். இந்த மூன்று பேரை பிடிக்கப்பட்டால் எப்படி இந்த வாகனம் எரிந்தது என்பது குறித்து தெரிய வரும் என சொல்லியிருக்கிறார்கள். இந்த இந்த சம்பவம் ஒருபுறம் நடந்து கொண்டிருந்தாலும் கூட அந்த மாணவனுடைய உயிரிழப்பு தொடர்பாக காவல்துறை விசாரணையும் தீவிரப்படுத்தப்பட்டிருக்கிறது. அந்த மாணவன் வந்து நான்காம் தேதி ஒரு சம்பவம் நடைபெற்றதாக, மாணவன் வந்து பள்ளிக்கு வராமல் ஒரு சம்பவம் நடைபெற்றதாக ஒரு குற்றச்சாட்டு முன்வைத்தார்கள் பள்ளி தரப்புல. அந்த சம்பவம் என்ன, பள்ளி மாணவர்கள் உடன் இருந்த மாணவர்கள் யார் யார் என்பது குறித்தான அந்த விசாரணையை வந்து காவல்துறையும் தீவிரப்படுத்தியிருக்கிறது.
தொடர் விசாரணை நடத்தப்பட்டு அதன் அடிப்படையில் தான் இந்த சம்பவத்திற்கான முழு விவரம் தெரிய வரும் என காவல்துறை தரப்பில் சொல்லப்பட்டிருக்கிறது. தனிப்படை அமைக்கப்பட்டு ஒவ்வொரு இடத்திலும் இந்த விசாரணை மேற்கொள்வதற்கான நடவடிக்கைகளும் காவல்துறை மூலம் மேற்கொள்ளப்பட்டிருப்பதாக மாவட்ட காவல்துறை தரப்புல தெளிவாக சொல்லியிருக்கிறார்கள். விசாரணை வந்து நாங்கள் வந்து முறையாக மேற்கொள்கிறோம், உண்மைத்தன்மை என்ன என்பது குறித்து கண்டறிந்து இந்த விவகாரத்தில் வந்து உறுதியான நடவடிக்கை எடுக்கப்படும் என அவர்கள் தரப்புல சொல்லப்பட்டிருக்கிறது. இரண்டு புறமும் புகார் பெறப்பட்டு இரண்டு புறமும் விசாரணையை வந்து காவல்துறையினர் தீவிரமாக மேற்கொண்டு வருகிறார்கள்.
ட்ரெண்ட ஃப்ரெண்ட் ஆக்கிக்கோங்க. தந்தி டிவியின் சப்ஸ்கிரைபர்ஸ் அண்ட் ஃபாலோவர்ஸ் குடும்பத்துல நீங்களும் இணையுங்க.